உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் செவன் தமிழுக்காக நான் தேவேந்திரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் இரண்டு சிறப்பு விருந்தினர்கள். சமீபத்தில் தயாரிப்பாளர் சங்க தேர்தலை முன்னிட்டு ஒரு பரபரப்பான ஒரு சூழல், பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முரணான கருத்துக்களை ஒருவர் மீது ஒருவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில கலைப்புலி எஸ் தானுவினுடைய ஆதரவு பெற்ற அணியினர் நமக்கு வந்திருக்காங்க. இப்போ ஜே கே ரித்தீஸ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நடிகர், தயாரிப்பாளர், பன்முகத்தன்மை கொண்டவர், அரசியல்வாதியும் கூட. வணக்கம், உங்களை வரவேற்கிறேன். அதே போல தயாரிப்பாளரும் இந்த தேர்தலில் கௌரவ செயலாளராக போட்டியிடக்கூடியவருமான ஜே எஸ் கே சதீஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றி நேரத்தை ஒதுக்கி வந்தமைக்கு. சமீப காலமாக சினிமா துறை சார்ந்த தேர்தல்கள் அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்துல அரசியல் ரீதியிலான பேச்சுகள் அல்லது அந்த மாதிரியான பேச்சுகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த சமீப கால தேர்தல்கள்ல இருந்து பார்க்க முடியுது. உங்களோட கருத்துக்கள் என்னது?
ஸோ சினிமா வேறு, அரசியல் வேறு.
ம்
இங்கே இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னென்னா யாரும் வந்து இதில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்
இப்போ ப்ரொடியூசர் சங்கம், நடிகர் சங்கம் எலெக்ஷன் நடக்கட்டும், அதில் எந்த ஒரு அரசியலும் கிடையாது.
ம்
முழுக்க முழுக்க ஒன்லி நடிகர்களுக்குள்ளே நடந்த தான்.
நிச்சயமா இல்ல, அரசியல் மேடைகள்ல இருக்க மாதிரியான அந்த பேச்சுகள் இப்ப இந்த தேர்தல்கள்ல வருது.
ஆ இல்லை, அதான் சார், இப்போ முதல்லலாம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நான் இங்கே சினிமாவில் கொஞ்சம் நாகரிகம் கம்மியாயிடுச்சு.
ம்
ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா தேர்தல் அப்படிங்கிறது அன்றைக்கி ஒரு நாள் நடக்க போகிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அண்ணன் தம்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
ம்
அதை மீறி இப்போ சமீப காலமாக வர்ற தேர்தல்களில் ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறது உண்மை வந்துருச்சு. இப்போ அன்னைக்கு கூட பார்த்திங்கன்னா விஷாலணியினர் போட்ட மீட்டிங்கில் திரு சிவாவை பற்றியும் ராதாகிருஷ்ணனை பற்றியும் தானு அவர்களை பற்றியும் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருந்தாங்க அவங்க அணியை சார்ந்தவங்க.
ம்
நாங்கள் அதை வந்து ஆனால் நாங்கள் போட்ட எந்த மீட்டிங்லையும் யாரையும் தப்பாக பேச விடலை.
ம்
ஏன்னா எங்களுக்குள்ளே என்ன சொன்னோம், தேர்தல் அப்படிங்கிறது அன்னைக்கு அஞ்சு மணிக்கு முடிஞ்சு போயிடும், ரிசல்ட் வந்து அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் அண்ணன் தம்பியாக இருக்கணும், அதனால் ஒரு ஆள் ஒரு ஆள் நம்ம மேடையில் பேசக்கூடாது அப்படின்னு ராதாகிருஷ்ணன் அணியில் ஒரு கண்ட்ரோலோடு இருக்கும்.
ம் ம் நிச்சயமா. சதீஷ், நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த மாதிரியான நிகழ் நிகழ்வுகளை? அதுவும் இப்போ போட்டியிடுறீங்க, ஒரு போட்டியாளராக மற்றவங்களை எதிர்கொள்றது எப்படி இருக்கு? கலைத்துறை அப்படிங்கிறது ஒரு குடும்பம் அப்படின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாலும் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சச்சரவுகளை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி தீர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே இப்போது சமீபத்தில் நேற்று கூட எங்களுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடந்தது.
ம்
அதில் நான் வந்து ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முன் வச்சுருந்தேன். தயாரிப்பாளர் சங்கம்ங்கிறது அதில் இருக்கிற இப்போ ஓட்டர்ஸ்னு எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினோரு வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்
அது ஒரு குடும்பம் தான். இந்த குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் வரலாம்.
ம்
ஒருத்தருடைய வாதங்கள் இன்னொருத்தர் வந்து வேறு விதமாக எடுத்துக்கலாம்.
ம்
இதை வந்து சங்கத்துக்குள்ளே வச்சு பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். சங்கம் அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கிற உறுப்பினர்களை வந்து வழிநடத்துறதுக்கும் அவங்களுடைய பாதுகாப்புக்கும் மாத்திரம்தான் அந்த சங்கம் இருக்குது. அதை வந்து நம்ம அரசியலாக்கியோ இல்லை வந்து மேடையில் வந்து அநாகரிக கலாச்சாரமோ கொண்டு வரதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ம்
இப்போ இந்த எலெக்ஷன் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்துகிட்டு இருக்கிற மாதிரி இந்த எலெக்ஷன் வந்திருக்கு. போன வாட்டி இருந்த அமைப்பு என்ன செஞ்சது, அதுக்கு முந்தின அமைப்பு என்ன செஞ்சதுன்றதெல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் முன் வச்சிருக்கிற ஒரே ஒரு விஷயங்கள் என்னென்னா, இப்போ நாங்கள் கொண்டு வர செயல் திட்டங்கள் தயாரிப்பாளர்களோட வாழ்வாதாரத்திற்கும் தமிழ் படங்களுடைய வளர்ச்சிக்கும் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய நல்ல திட்டங்களை வந்து த வாக்காளர்களான சக தயாரிப்பாளர்கள் மத்தியில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோமே தவிர, இதில் ஒரு விவாதம் பண்ணிக்கிட்டோ இல்லை ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டோ இருக்கிறதுக்கான இடமா நாங்கள் வந்து அந்த இடத்த பார்க்கல.
ம் நான் நேரடியாக இந்த கேள்வி கேட்டுறேன். ஊடக வெளிச்சத்தை பொறுத்தளவு இரண்டு அணி தான். ஊடக வெளிச்சத்தை பொறுத்தளவு இரண்டு அணியை காட்டிகிட்டு இருக்காங்க. நீங்களும் இன்னொரு அணியை சொல்கிறீங்க, அவங்களும் உங்கள் அணியை சொல்கிறாங்க. இதை தாண்டி உங் இப்போ நான் நேரடியாக கேட்டுறேன், உங்களுடைய இந்த தேர்தலில் நேரடியான போட்டியாளர்னு யாரை கருதுறீங்க, எந்த அணியை கருதுறீங்க?
சார், எங்களுக்கு போட்டின்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அணிக்கும் கேஆர் அணிக்கும் தான் போட்டி இருக்கே தவிர விஷால் அணி வந்து போட்டியிலே இல்லை.
ம் ம் ம்
அவங்க நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு எண்ணும்போது தெரியும், அவங்களுக்குன்னு ஓட்டர்ஸே கிடையாது.
ம் ம்
எங்களுக்கு டஃப் கொடுக்குறது கேஆர் அணி தான்.
ம்
ராதாகிருஷ்ணன் அணிக்கு டஃப் கொடுக்குறது கேஆர் அணி தான். அவங்க தான் கொஞ்சம் எங்களோட ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுறாங்க.
ம்
இவங்க சும்மா வெளியில் போகிறது, பேசுகிறது, மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறது இந்த மாதிரி செய்கிறாங்களே தவிர உண்மையான ரியல் ஃபைட்டு ராதாகிருஷ்ணன் அணிக்கும் அவர் கேஆர் தலைமையிலான அணிக்கும் தான் இருக்குது. இப்போ ராதா மொத்தம் நாலு அணியாக இருந்தோம்.
ம்
சிவா தலைமையில் ஒரு அணி, அதுக்கு தான் அண்ணன் அவங்க கூட இருந்தார். ராதாகிருஷ்ணன் தலைமையிலான அணி ஒரு அணி, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணோம். கேஆர் சார் தலைமையிலான ஒரு அணி, விஷால் தலைமையிலான ஒரு அணி இருந்தது. இப்போ ரெண்டு நாளைக்கு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி தான் அண்ணன் தலைமையிலான அணி வந்து சிவா தலைமையில் ரெண்டவர் வாபஸ் வாங்கி எங்கள் அணியோட ஜாயிண்ட் ஆகிட்டார்.
ம்
என்றைக்கு அவர் ஜாயிண்ட் ஆனாரோ அன்றைக்கே எங்கள் அணியுடைய வெற்றி உறுதியாகிடுச்சு.
ம்
இப்போ இந்த போட்டியில் விஷாலே இல்லை.
ம்
உண்மையாகவே நீங்கள் ஓட்டு என்னன்னு உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு தெரியும். விஷால் வந்து இந்த போட்டியிலே இல்லை. அவர் கிட்டத்தட்ட போனால் ஒரு நூறு இரநூறு ஓட்டு வாங்குவார், அவ்வளோதான்.
ம்
கேஆர் தான் எங்களுக்கு போட்டியாக எங்களோட செகண்ட் இடத்துக்கு அவர் தான் வருவார்.
என்னோட உங்களுக்கு அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன் விஷாலினுடைய அந்த வியூகங்கள், தேர்தல் வியூகங்கள். ஏன்னா கூட இருந்து அமைச்சு கொடுத்தவர், ஒரு சாரதியாக நின்று அர்ஜுனனுக்கு நின்ன மாதிரி நின்று வெற்றியை வந்து பெற வைத்தவர். இது அந்த நடிகர் சங்க தேர்தலினுடைய முடிவில் அவரே சொன்ன விஷயங்கள். அப்பொழுது உடன் இருந்து நீங்களும் அதை பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அந்த வகையில் ஏன் இந்த முரண், என்ன முரண் திடீர்னு இப்படியானது?
சார், நம்ம ராதா, அதாவது ச நம்ம ராதாரவி அண்ணன் வந்து கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக தலைவர் இருந்தார் நடிகர் சங்கத்தில். சரி, ஒரே அணி இருக்கிறனால ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, ஒரு புது பிளட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்லாம் சேர்ந்து விஷாலை கொண்டு வந்தோம்.
ம் ம்
விஷாலை கொண்டு வர்றதுக்கு தேர்தலுக்கு எப்படி எப்படிலாம் உழைக்கணுமோ எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம், எல்லோரும் சேர்ந்து உழைச்சோம், அவரை கொண்டு வந்தோம்.
ம் ம்
அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷாலால் நடிகர் சங்கத்தை மெயின்டைன் பண்ண முடியலை. அவருடைய பிஏ பாலமுருகன் ஒரு ஆளை நடிகர் சங்கத்தில் போடுறார்.
ம் ம்
அந்த பாலமுருகன் தான் இன்றைக்கு வரைக்கும் நடிகர் சங்கத்தை மெயின்டைன் பண்ண.
ம்
விஷால் ஷூட்டிங் போயிடுறாரு, மற்ற வேலைகள் அவருக்கு இருக்குது. தலைவர் அவர் நாசர் சாரும் ஷூட்டிங் போயிடுறாரு,
ம்
கார்த்தியும் ஷூட்டிங் போயிடுறாங்க. இப்படி எல்லாருமே ஷூட்டிங் போயிடுறாங்க.
ம்
இந்த நடிகர் சங்கத்தை மெயின்டைன் பண்ணுறது இன்றைக்கி பாலமுருகன் சொல்லி விஷாலுடைய மேனேஜர், அந்த பையன் தான் இப்போ மெயின்டைன் பண்ணுறான். இங்கே மேனேஜராக விஷாலுடைய பிஏ இங்கே மேனேஜராக ஒர்க் பண்ணுறான்.
ம் ம்
இங்கே என்ன ஆகிப்போச்சுன்னா, அவன் ஒரு சாதாரண ஆளுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொண்டு வந்து கொடுத்தோன்னே அவன் வந்து பழி வாங்க ஆரம்பிக்கிறான். இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்கி ட்ரெண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்களுக்குள்ள நடிகர் சங்கத்துலேருந்து நீக்கியிருக்காங்க. ரொம்ப பேர் நாடக நடிகர்களுடைய அந்த வருஷ சந்தாவை வாங்க மாட்டேங்கிறான். வருஷ வருஷம் அவங்க சந்தாவை வாங்கினா தான் அவங்க ரினியூவல் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட நீக்கியிருக்காங்க. சந்தாக்கள் வேறு வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு கூட ஒரு அண்ணன் எஸ்வி சேகர் வந்து ஒரு லேடி வந்து எஸ்வி சேகரனை வீட்டுக்கு போயிருக்காங்க. என் சந்தாவே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே எஸ்வி சேகரனை ஃபோன் பண்ணி பாலமுருகன்ட்ட சொல்லியிருக்காரு. அவன் இல்லை சார் அதை முடியாதுன்னொன்னே எஸ்வி சேகர் நேராக அந்த லேடியை கூட்டிக்கிட்டு சங்கத்துக்கு போய் அரை மணி நேரத்தில் நீ வாங்கினா தான் நான் இங்கேருந்து நான் போவேன்னு சொல்லி உட்காந்து வாங்கி கட்டி முடிச்சுட்டு வந்திருக்காரு.
ம்
இந்த மாதிரி ஒரு சாதா அவனை கொண்டு வந்து அங்கே போட்டதுனால நிறைய பேர், அதாவது சோத்துக்கு கஷ்டப்படுற நிறைய குடும்பங்கள் வந்து துணை நடிகர்களாகவும் நாடக நடிகர்களாகவும் அங்கே இருக்காங்க. வெறும் வசதியானவங்க மட்டும் இல்லை நடிகர் சங்கத்தில். அப்போ அவங்கள நம்ம நீக்கிறனால, அவங்கள பழி வாங்குறனால நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? அவங்க என்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும், தவறு செய்கிற அளவுக்கு அவங்க பெரிய ஒன்றும் பண்ண மாட்டாங்க. தவறே பண்ணியிருந்தாலும் அவங்கள கூப்பிட்டு இவங்க உட்காந்து இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் இங்கேயும் நடந்துடக்கூடாது தயாரிப்பாளர் சங்கத்திலையும்.
அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். ஏன்னா ஒரு பழி வாங்குகிற எண்ணம் ஒரு தலைமை நிர்வாகத்துக்கு வரவங்களுக்கு வரவே கூடாது.
ம்
அந்த பழி வாங்குகிற எண்ணம் இங்கேயும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கேயும் நான் விசால எதிர்த்து இங்கே வந்து நின்றுருக்கேனே தவிர வேறு எனக்கு எந்த எண்ணமும் இல்லை.
நம்ம பேசுனதுலேருந்து திரைப்பட நடிகர்கள் சங்கம் அப்படிங்கிறத தாண்டி தயாரிப்பாளர் சங்கங்கிறது ஒரு மதர் போர்டு அப்படின்னு சொல்கிறார் விஷால். இதுதான் தாய், இது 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 நல்லா இருந்தால் இந்த சினிமா துறையே நல்லா இருக்கும், அதனால் இதை செழிக்க வைக்கணுங்கிறத தான் வந்து மையமாக வச்சு அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு. ஊர் ஊராக சென்று அங்கே இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் எல்லாரையும் சந்திச்சுட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப இது வந்து அவருக்கு ஒரு வெற்றியை தந்துடாதா? அவருடைய அந்த வார்த்தைகள், அவருடைய அந்த கோரிக்கைகள், அவர் அவர் முன்வைக்கக்கூடிய அந்த திட்டங்கள் எல்லாம் அவருக்கு வெற்றியை தந்துடாதா?
திட்டங்கள்னால் நீங்கள் எந்த திட்டங்கள் சொல்கிறீங்க எனக்கு தெரியல.
தொடர்ச்சியா டிஜிட்டல் மயத்தை நோக்கி வருமானத்தை பெருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் செய்வோம், திருட்டு விசிடிகளை வந்து பைரசியை வந்து ஒழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைக்கிறாரு. இது தயாரிப்பாளருக்கு ஒரு பலனை தராதா?
அதே வேலைகளை வந்து நாங்கள் ஆல்ரெடி களத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆனாலும் விஷால் வந்து சொல்லப்படுது சொல்லப்படுற ஒரு கருத்துங்கிறது இன்ன வரைக்கும் ஒழிக்க முடியல. ஒரு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில பைரசிங்கிறது வெகுவாக குறைச்சிட்டாங்க. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவு இன்னும் அந்த அந்த நிலையை வந்து நம்ம அடையலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கே.
நிச்சயமாக திருட்டு விசிடிங்கிறது இன்னும் இங்கே கண்ட்ரோல் ஆக வேண்டியது இருக்குது.
ம்
இடையில இப்போது சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் ராதாகிருஷ்ணன் அவர் நண்பர் அவர் ரித்திஷ் சார் தான் வந்து கூப்பிட்டு போய் இப்போ நம்மளுடைய முதல்வரை போய் சந்தித்தோம்.
ம்
சந்தித்து அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கேபிள் டிவியில் படம் ரிலீஸ் ஆன மூணாவது நாளே படம் போட்டுடுறாங்க தமிழ்நாடுல லோக்கல் சேனல்ஸில்.
லோக்கல் சேனல்ஸில். ம்
அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். ஏற்கனவே அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அந்த சட்டம் வந்து எவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தது.
ம்
அதை அவருடைய பார்வைக்கு கொண்டு போய் நாங்கள் ஆல்ரெடி இப்போ கொடுத்தோம். கொடுத்த உடனே உடனடியாக அதுக்கு வந்து ஆன நிவாரணம் ஐடி மினிஸ்டரை போய் பார்க்க சொல்லி
ஐடி மினிஸ்டர்
ம்
ஐடி மினிஸ்டரை வந்து அன்றைக்கே நாங்கள் திரும்ப அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து அவர் சார் கூப்பிட்டு போய் நாங்கள்லாம் உட்காந்து ரெப்ரசன்ட் பண்ண உடனே அதுக்காக ஸ்பெஷல் ஜியோவே இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல வந்து தமிழகம் எங்கும் வந்து எந்த இடத்துலையாவது வந்து தவறான ஒரு உரிமம் படாத ஒரு படத்தை வந்து திரையிட்டால் அவனுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும், ப்ளஸ் வந்து அவன் மீது வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் ஆஃப் the act வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தும் ஏன் திரைப்படங்களில் தொடர்ச்சியாக வந்து ஒரு இழப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு தயாரிப்பாளர்களுக்கு பெரும்பாலும்?
சார், இப்போ தான் சார் இப்போ தான் சார் அந்த வேலைகள்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
திட்டமிடுதல்.
ம்
இது வரைக்கும் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த நிர்வாகத்தில் நிறைய தவறுகள் இருந்தது.
ம்
அந்த தவறுகள் வந்து அதாவது இப்போ படத்தை வந்து சேனல்ஸ் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க. ஏன் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள் கேபிள் டிவியில் போட்டுறாங்க. கேபிள் டிவியில் போட்டதுக்கப்புறம் சேட்டலைட்டில் வந்து இவங்க வாங்க மாட்டாங்க. அதில் ஏன்னா எல்லா கேபிளையும் போட்டதுக்கப்புறம் அந்த படத்தை வாங்கி இவங்க என்ன செய்ய போகிறாங்க? இப்போ அவங்க வாங்காததுக்கு, சேட்டலைட் வாங்காததுக்கு ஒரு ரீசன் இதுதான் முதல் ரீசன். சிடி வெளியிலாகி எல்லா வீட்லேயும் பார்த்துடுறது. ரெண்டாவது கேபிள் டிவியில் அங்கங்கே போடுறது. இது ரெண்டையும் தான் அன்றைக்கி போய் அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் போய் சிஎம்ஐயும் ஐடி மினிஸ்டர் திரு மணிகண்டன் சார், திரு மாண்பு மணிகண்டன் அவர்களையும் போய் பார்த்தோம். பார்த்த உடனே அந்த வேலையை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. சார் விஷால் வந்து இப்போ என்றைக்குமே எங்கள் மாதிரி சங்கங்களுக்கு வந்து ரூலிங் பார்ட்டி யார் இருந்தாலும் அவங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அப்போ தான் சங்கத்துக்கு தேவையானதை செய்ய முடியும்.
ம்
பட் இவர் எல்லாத்துலேயுமே கான்ட்ரவர்சியாக இருக்கவர் போய் கண்டிப்பாக கவர்மெண்ட்டை பார்க்க மாட்டார், கவர்மெண்ட்டிட்ட போய் அப்ரோச் பண்ண மாட்டார்.
ம் ம்
இவர் எப்படி எங்கள் ரெண்டு அந்த ஏற்கனவே ஒரு சங்கம் வீணாக போயிட்டுருக்கு, இந்த சங்கத்தையும் வந்து அவர் வந்து இதை கெடுக்கிறதுக்கு நாங்கள் விரும்பலை.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சங்கத்தில் அவரால் வர முடியாது, நாங்கள் ஜெயிச்சிரோம்.
ஒருவேளை இப்படி விஷால் அணியினரை எதிர்த்துட்டு இருந்தா நாளைக்கு நடிகர் சங்கத்தோடும் அவர்கள் ஒரு இணக்கமான சூழலை.
இல்லை சார், நடிகர் சங்கங்கிறது நடிகர் சங்கத்தோட ஒற்றுமையாக இருக்கு, ப்ரொடியூசர் சங்கம் இருக்கணுங்கிறது எல்லோரும் நினைக்கிறோம்.
ம்
இதை விஷால் ஒரு ஆள் போய் தடுத்து ப்ரொடியூசர் பண்ணி விஷால் சொன்னோன்னு எல்லா நடிகரும் கேட்டுற மாட்டாங்க.
ம்
விஷால் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நடிகர் ரஜினி சார்லேருந்து எல்லோரும் சொல்லிட்டாரு அப்படின்லாம் கிடையாது. எல்லா நடிகரோட ஒற்றுமையாக இருக்கணும் நாங்கள், அதான் எங்களுடைய ஆசை.
ம் இப்போ நடிகர் சங்கத்தோட ஒற்றுமையா
சங்கம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சா இருப்போம் சார். எங்களுக்கு பழி வாங்குறவங்க ஒரு சங்கத்துலேருந்து இப்போ அந்த சங்கத்தில் இருக்கார், அந்த சங்கத்தை காப்பாற்றிட வேண்டியதானே, இங்கே வந்து தாவுறவர்.
ம்
சரி, இங்கே தோத்துட்டாருன்னா எங்கள் மேலே கோவமாக இருக்கு, கோவத்தை காமிச்சிட்டு அவர் கோவப்பட்டு போனார்னா அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. இந்த சங்கத்துக்கு என்ன தேவையோ அது எல்லா நடிகரும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
ஜே கே ரித்தீஷ்ட எனக்கு ஒரு கேள்வி, ஏன் எப்பயுமே வந்து பின்னணியிலே இருக்கார்?
இல்லை சார், அதாவது நான் அரசியலில் இருக்கேன், ஒரு அரசியல்வாதி.
ம்
நான் எந்த டைம் வேணாலும் எனக்கு கேண்டிடேட் ஆகலாம், எனக்கு எது வேணாலும் சான்ஸ் கிடைக்கலாம்.
ம்
இந்த நேரத்தில் நான் ஒரு சங்கத்தில் நிர்வாகத்தில் நின்றுட்டு அதை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டயத்தை
ம் இழந்துற வேண்டாமே.
இல்லை இழக்கிறது இல்லை, அதை இன்னொரு ஆள் வந்து இருக்கலாம்ல.
ம்
நான் இடையில போகிறதுனால அது ஒரு பாதிப்பு தானே இந்த சங்கத்துக்கு.
ம் அந்த
அது வந்துடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். என்றைக்குமே சார் நம்ம தான் போய் ஒரு சங்கத்தை காப்பாற்றணும் கிடையாது, நல்லவர்களை செலக்ட் பண்ணால் போதும். அந்த சங்கம் நல்லா இருக்குன்னு நினச்சோம்னா நம்ம பதவியில் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது.
எனக்கு அப்ப இப்படி ஒரு சந்தேகம் வருது. அப்ப நடிகர் சங்கத்தின் போது நல்லவர்னு நம்பின அந்த விஷால், நல்ல செயல்பாடு செயல்படுவார்னு நம்பின விஷால் எங்க சோட போயிட்டாருங்கிற கேள்வி வருது.
இந்த பழி வாங்குற எண்ணம் அவர்கிட்ட இருந்தது தான் சார் அவர்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம்.
அப்ப உங்களோட தேர்வு அங்க தவறிடுச்சா?
தேர்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறிடுச்சு. காரணம் என்னென்னா, விஷாலை வந்து ஒரு நண்பனா, நாசர் சாரை ஒரு நண்பனா, கார்த்தி ஒரு நண்பனா, இன்றைக்கி நான் விஷால்கிட்ட நண்பனாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அன்னைக்கு கூட என்கிட்ட பேசும்போது நான் நண்பனாக என்கிட்ட ஃபோனில் பேசுவார், நான் பேசுவேன். பட் வந்து இந்த எண்ணம் வந்து ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடாத எண்ணம். ஒருத்தவங்க வகுத்தில் அடிக்கிற எண்ணம், ஒருத்தனை வாழ வச்சு பார்க்கலாம், முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணலாம், முடியலைன்னா விளைவிக்கலாம்.
ம் இன்னொரு குற்றச்சாட்டு வச்சு வைக்கப்பட்டுட்டே இருக்கு. எப்பயுமே ஒரு பஞ்சாயத்தை செய்யறது தான் ஒரு சாதனையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டுமே சாதனை கிடையாது, இன்னும் செய்யணும். இப்போ நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஒரு திரைப்படத்துறையை மேம்படுத்துறதுக்காக சொல்ல இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. ஆனால் இதுவரை சொன்னது வெறும் அதெல்லாம் பஞ்சாயத்துகள் தான் அப்படின்னு சொல்லப்படுறதை எப்படி பார்க்குறீங்க? வெறும் பஞ்சாயத்து நடக்கக்கூடிய இடமா மட்டும்தான் சங்கங்கள் இருக்கா?
சார், பஞ்சாயத்து நடக்கலைன்னா ப்ரொடியூசர் கவுன்சிலே ரன் பண்ண முடியாது சார். ஓப்பனாக சொல்கிறேன்.
அது பஞ்சாயத்துங்கிறதுக்கு பதிலாக ஆர்பிட்ரேஷன்ற வேர்டு தான் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா
ம்
நான் அது அதுக்கு சரியான ஒரு நீங்கள் கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. நண்பர் சொன்ன மாதிரி விஷால் வந்து எனக்கு கூட தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர், நல்ல மனிதர், அதில் குறையில்லை. இப்போது அவரை இங்கே நிற்க வேணாம்னு சொன்னதுக்கான காரணம் கூட ஒரு காரணம், அடிப்படை காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, ஒரு தயாரிப்பாளராக அவர் தாராளமாக நிற்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது.
ம்
ஒரு நடிகர் சங்கத்தில் அவர் வந்து ஒரு செயலாளர் பொறுப்பில் இருக்கார்.
ம்
இந்த இடத்துல தலைவர் பொறுப்புக்கு வந்து நிற்கணும்னு ஆசைப்படுறாரு. நாளைக்கு ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு நடிகருக்கும் சம்பள பிரச்சனையிலையோ இல்லை கால் ஷீட்டில் குளறுபடியோ வந்தால் அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ண வேண்டிய இடம் வந்து தயாரிப்பாளர் சங்கம். அப்போ அந்த சங்கத்தில் இவர் தான் தலைவராகவும் அங்கே செயலாளராகவும் இருந்தால் தயாரிப்பாளருக்கு நியாயப்படுத்துவாரா, நடிகர் சங்கத்துக்காக நியாயப்படுத்தி பேச முடியுமா? இது அடிப்படையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்.
இந்தி நிச்சயமா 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 இந்திய தேர்தல் சூழல்ல இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும் பொழுது எம்எல்ஏவாகவும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் ஒருவர் இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்றில் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த அடிப்படையில் விஷால் தலைவரான பிறகு நான் செயலாளர் பதவியை துறக்கிறேன் அப்படின்னு சொன்னா,
முடியாதுன்ட்டார் சார். ஏற்கனவே வந்து அங்கே கேட்டாங்க.
நான் வெற்றி பெற்ற பிறகு ம்
இல்லை இல்லை ஏற்கனவே நிற்கிறதுக்கு முன்னாடியே கேட்டாங்க, சார் இங்கே வாங்க, இந்த மாதிரி வந்து சட் இங்கே இது வரைக்கும் கிடையாது சார்.
ம்
ப்ரொடியூசர் கவுன்சிலில் வேறு ஒரு சங்கத்தில் பொறுப்பில் இருக்க யாரும் இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு ரூல்ஸ் வச்சுருந்தாங்க.
ம்
அது வந்து கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க.
கட்டுப்பாடு
ம்
பட் அதை வந்து சட்டத்தில் இடம் இல்லை, சட்டத்தில் அப்படி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இல்லை, ஈஸியில் போட்டாங்க. பட் ஆனால் வந்து சொசைட்டி ஆக்டில் கொண்டு போய் அதை ரெஜிஸ்டர் பண்ணாமல் வச்சுட்டாங்க,
ம்
பண்ணலை சார்,
அவ்வளோதான்.
ம்
பண்ணலை. அதனால் இவங்க தடுத்தாங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் நிற்க தான் செய்வேன் அப்படின்னாங்க. அப்போ இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
ஆ
கோர்ட்டில் அவருக்கு ஃபேவராக வந்துச்சு. கோர்ட்டுக்கு போகிறப்பயே நான் சொன்னேன், எங்க போகாதீங்க, அவர் நம்மளுடைய இது வந்து நம்ம எல்லாம் இது வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு இதை சொல்கிறீங்க, அதை அவர் கேட்கல, விடுங்க, அவர் நிற்கட்டும், நம்ம சொல்கிறோம் ஒரு அவருடைய உரிமைகள், அவர் அவர் அதை வந்து அவரை தடுக்க முடியாது உங்களால், இதுதான் இதுதான் முறை, இது நீ நிற்காதீங்கன்னு எல்லோரும் கேட்டாங்க.
ம்
இல்லை நான் கண்டிப்பாக அங்கேயும் இருப்பேன் இங்கேயும் இருப்பேன்னு சொன்னார். அது வேண்டான்னு சொல்லி கேட்டாங்க, நிற்கலை. அவர் கோர்ட்டுக்கு போனார். அப்போ கூட நான் எல்லாத்தையுமே சொன்னேன், அண்ணன்ட்டு எல்லாம் எல்லாத்தையுமே சொன்னேன், கோர்ட்டுக்கெலாம் போவேணா, அவர் அதுமாரி ஆசைப்பட்டு நின்றா நிற்கட்டும்னு சொன்னேன்.
இந்த தேர்தலுக்கு பிறகு, இந்த தேர்தல் யாருக்கு வெற்றியோ அல்லது யாருக்கு தோல்வியோ என்பதையெல்லாம் தாண்டி இந்த தேர்தலுக்கு பிறகு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சுமூகமாக இருக்கணும் சுமூகமாக இருக்கணும் நம்புறீங்க? இருவரும் உங்களோட கருத்துக்கள் பதிவு செய்யுங்க.
இல்லை சார், எங்கள் கண்டிப்பாக ராதாகிருஷ்ணன் அணி வெற்றி பெறும்.
ம்
வெற்றி பெற்றால் அடுத்த செகண்டே எல்லாரையும் கூப்பிட்டு பதவியேற்பு விழாவுக்கு எல்லாரையும் கூப்பிடுவோம். விஷாலாக இருக்கட்டும், கேஆர் சாராக இருக்கட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு தான் இந்த ஃபங்க்ஷன் நடைபெறும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
உங்களோட கருத்து.
இதே எண்ணம் தான் எங்களுக்கு. என்ன இருக்குது, எல்லாம் ஒரு கூட்டு குடும்பம் தான்.
ம்
எல்லாம் இந்த கருத்துக்களும் இந்த பிரிவினைகளும் வாதங்களும் வந்து இந்த இருபது நாள் இருக்கலாம், இல்லை மிஞ்சி போனால் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங்கே வாக்குகள் எண்ணப்பட்டு யார் வந்து பொறுப்புக்கு புதுசாக வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துட்டு போகிற அளவுக்கு மரபு சார்ந்த ஆட்கள் தான் நாங்கள். அதில் அந்த அந்த எஜுகேஷன் இல்லாத யாருமே இங்கே வந்து உட்காரலை. அதே மாதிரி நீங்கள் ஒரு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, அந்த கேள்விக்கான பதில் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
பதிவு செய்யுங்க.
விடப்பட்ட ஒரு கேள்வி.
ம்
அதாவது நண்பர் சொன்ன மாதிரி எப்படி சாத்தியக்கூறான திட்டங்கள் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு கேட்டீங்க.
ஒன்று, நம்பர் ஒன் வந்து இந்த அணிக்கு வந்து தலைவராக இருக்கிற ராதாகிருஷ்ணன் அடிப்படையாக தலைவர் பொறுப்புக்கு வரவர் என்ன பண்ணணும்னா, குறைஞ்சபட்சம் சங்கத்தில் ஒரு நாளைக்கு ஒரு காலையில் ஒரு மூணு மணி நேரம், மாலை ஒரு மூணு மணி நேரமாவது வந்து உட்காரக்கூடிய ஒரு தகுதி உள்ள நிர்வாகம் இருந்தால் மாத்திரம்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அந்த வகையில் ராதாகிருஷ்ணன் வந்து அதே நேரத்தில் வந்து விஷால் விஷால்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த கருத்தை நான் நீங்கள் சொல்லி ஆகணும், பதிய வைக்கக்கூடிய ஒரு கடமை. எந்த விதமான ஒரு சிறு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆன்டி வீடியோ பைரசி டீம் அப்படின்னு வந்து தமிழ் பாதுகாப்பு படை, சினிமா பாதுகாப்பு படைன்னு ஒரு படையை உருவாக்கி அவர் வந்து எந்த படம், கமலஹாசனோட ஒரு மிக ஒரு முக்கியமான படம் விருமாண்டின்னு நினைக்கிறேன். அந்த படம் வரும்போது பர்மா பஜாரில் சிடிஸ் வந்துருச்சு, கேசட்ஸ், அவர் விஹெச்எஸ் கேசட் வந்த காலத்திலேருந்தே போராட்டம்
ம் ம்
சேராமா
நடத்தக்கூடியவர். அப்போது அந்த படத்துக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னும் போது பர்மா பஜாரில் இறங்கி கேசட்டில் வந்து பறிமுதல் செஞ்சு சட்டப்பூர்வமாக நடவடிக்கைகள் எடுத்ததில் அவர் ஏ ஒன் அக்யூஸ்டாக இன்னி வரைக்கும் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அவருக்கு எத்தனை ஆண்டுகள் பாருங்கள். அந்த மாதிரி நிறைய இடங்களில் போராட்டம், சினிமாவில் ஆன்டி பைரசி அப்படின்னா உடனே இறங்கி போராடுறது, அந்த மாதிரி ஒரு போராளி குணம் உள்ள ஒரு ஒரு சீனியர் அவர் இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் அமைஞ்சோன்னா நாங்கள் இதில் வந்து சரி ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு, இதில் வந்து நம்ம இருந்து பண்ணுவோன்ட்டு வந்தோம்.
நிச்சயமா
அப்போது ஒரு திட்ட செயல்பாடு நான் சொன்னேன், இலவசங்கள்ன்றது வந்து நம்ம நன் நலத்திட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது கொடுப்போம். ஆனால் நம்மளுடைய சங்கத்தில் முதல் விஷயம் நம்ம பண்ண வேண்டியது, சங்கத்தில் இருக்கிற அத்தனை உறுப்ப உறுப்பினர்களும், அதாவது தயாரிப்பாளர்களுக்கும் அரணா பாதுகாப்பாக செயல்பட வேண்டிய ஒரு வேலை. இன்னொன்று, அவங்களுக்கு எப்படி லாபம் ஈட்டு தர்றது, வருவாயை எப்படி ஏற்படுத்தி தர்றது, இந்த திட்டம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த திட்டங்கள் வந்து வெறும் சொற்களால் மட்டும் இல்லாமல் செயலால் காட்டக்கூடிய திட்டங்களாகவும், இந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து ரொம்ப பக்கபலமாக, அதாவது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பின்புலமாக இருக்கக்கூடிய திரு ரித்திஷ் அவர்கள், திரு சேரன் அவர்கள், அதே நேரத்தில் நாலு அணி அஞ்சு அணி போட்டி இருந்தது. போட்டி இருக்கும்போது வேண்டாம், நடிகர் சங்கம் வரக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இத்தனை அணி உருவாச்சு, ஆனால் நமக்குள்ளே இவ்வளோ போட்டி வேண்டாம் அப்படின்ட்டு உங்களுக்கு நாங்கள் அரணாக இருக்கோம், நான் வந்து உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிட்ட தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட சிவா, அவர் கூட ஒரு சில இசி மெம்பர்ஸ், அப்புறம் வந்து அதற்கு ஆதரவாக இருந்த திரு தானு சார், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய போட்டியிலேருந்து விலகிட்டு எங்கள் அணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
சப்போர்ட் பண்ணிடு
இந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் நான் thanks பண்ணணும். அதே நேரத்தில் சேரன் சார், இவங்கெல்லாம் வந்து ரெண்டு பேருமே வந்து சேரன் ரித்தீஷ் சார்லாம் இல்லைன்னா இந்த டீம் ஃபார்மே இருக்காது. நல்ல ஆட்கள் மாத்திரம்தான் இருக்கணும் அப்படின்றது மாத்திரம் இல்லாமல் சாமர்த்தியமாக சாதுரியமாக செயல்படக்கூடிய ஆட்கள் தேவை, அவங்க தான் இதில் இருக்கணும், நாங்கள் கூட இருந்து செய்வோம், வெறும் வார்த்தைகள் சொல்லிடாதீங்க, செயலில் காட்டுங்க அப்படின்ட்டு பல முறை எங்களுக்கு வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கைட் பண்ணதில் நிச்சயமாக இந்த இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கடமை, அதை எங்களுடைய கடமை என்னென்னா, எங்களுடைய செயல் திட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம். நாங்கள் ஒரு வருஷத்தில் ராஜினாமாலாம் பண்ணிட்டு போகிறோம்னு சொல்ல மாட்டோம், ரெண்டு வருஷத்தில் எல்லாத்தையும் செயல் திட்டத்தை முடிச்சுட்டு போகிறோம். இது வந்து எங்களுடைய திட்டங்கள். இதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைய ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பண்ணுறோம். நலத்திட்டங்கள் மட்டுமே நம்பி நாங்கள் வரல. செயல் திட்டங்கள், வருவாய் ஈட்டக்கூடிய திட்டங்கள், பாதுகாப்பு திட்டங்கள், ஆன்டி பைரசி, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக மானியம் சமீப காலமாக வந்து தடைப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் மானியம் வரல. அதற்கும் வந்து நாங்கள் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் அப்போ தான் நாங்கள் போய் சிஎம்ஐ சந்தித்தோம். அப்போது அவரும் வந்து இதை ஆவணம் பண்ணி அடுத்த பட்ஜெட் கூட்ட கூட்ட கூட்டத்திற்குள்ளே நாங்கள் வந்து உறுதியாக வந்து இதை அந்த ஏழு லட்சம்ங்கிறது வந்து மாண்புமிகு மறைந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பத்து லட்சமாக உயர்த்தியிருந்தாங்க. அதை வந்து சிறுபட தயாரிப்பாளர் நலனுக்காண்டி உடனடியாக ஆவணம் செய்கிறோன்னு சொல்லி அதுவும் பரிந்துரையில் இருக்குது. இதெல்லாம் தான் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்களால் முடிஞ்ச விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய செயல் திட்டங்கள் இன்னும் என்றைக்கும் வந்து தயாரிப்பாளர் நலன் மாத்திரமே சார்ந்த ஒரு திட்டங்களாக இருக்கும்.
உங்களுடைய இருவருக்கும் மிக்க நன்றி. உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்கே அரங்கத்திற்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.